Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் வீராணம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக, வீராணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டலாக ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இருபத்தஞ்சுக்கு நாற்பது அந்த சாரி இருபதுக்கு ஐம்பது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு திசைங்க, வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் வீராணம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக வீராணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இருபதுக்கு ஐம்பது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு திசைங்க, வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன அனு அனுசரித்து தருவாங்க. நீங்கள் இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக சேலம் வீராணம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டு மனையை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போ பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குடியிருப்புகள் மத்தியில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ அந்த வீட்டு மனையை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.